அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வர்றவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த video வை உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, எல்லாத்துக்குமே ஒரு எண்ணம் உண்டு. இந்த சங்குநாதம் அப்படிங்கிறது ஒலித்தது அப்படின்னா ஏதோ ஒரு அபசகுணம் மாதிரி வந்து நம்ம கருதுகிறோம் இல்லையா? அதை பற்றி தான் ஒரு சின்ன விளக்கம், நல்லா தெரிஞ்சுக்குங்க. சங்கு ஊதுறது அப்படின்னு கிடையாது, சங்குநாதம் எழுப்புதல் அப்படின்ட்டு அதை மங்களகரமாக சொல்லணும். சங்குக்குள்ளே ஒளிந்திருக்க நாதத்தை வந்து வெளியே கொண்டு வர்றது மிகவும் அற்புதமான ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி ஒரு சூட்சமத்தை புரிஞ்சுக்குங்க. இந்த இயற்கையில் எந்த சப்தம் ஏற்பட்டாலும் சரி, எந்த நாதம் ஏற்பட்டாலும் சரி, அதனோட அந்த ஒளியை உற்று நோக்கினோம் அப்படின்னா ஓம்கார பொருளை குறிக்கும். அது எதுவாக இருந்தாலும் சரிதான். அதோட அதிர்வுகள் அப்படிங்கிறது இயற்கையாக உண்டாகக்கூடிய சப்தத்தை நாம் சொல்கின்றோம். அது இறைவனோட குரல் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அப்படி இயற்கையான ஒரு சில பொருட்களில் அந்த நாதம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா அதில் ரொம்ப முக்கியமான பொருள் அப்படிங்கிறது சங்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த சங்குக்குள்ளே வந்து ஒரு ஓசை கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை உற்று நோக்கும் போது அந்த ஓம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நம்மளால் உணர முடியும். அதே போல் ரொம்ப அமைதியான இடத்துல காற்று வீசும் போது அந்த ஓசையும் பார்த்தீங்க அப்படின்னா ஓம்ங்கிறத குறிக்கிற வகையில் இருக்கும். இது இயற்கையோட அதிசயம் அப்படின்னு சொன்னால் மாற்றுக்கிறதே இல்லை. இந்த உலகமே அந்த நாதத்தில் தானே இயங்கி கொண்டிருக்கிறது. சரி, இப்போ நம்ம சொல்ல வந்ததுக்கு வருவோம். வீட்டில் மணி அடித்து சாமி கும்பிடலாமா? வீட்டில் சங்கு ஊதி சாமி கும்பிடலாமா? சங்கு எப்போதெல்லாம் ஊத வேண்டும் அப்படிங்கிற சில குழப்பங்கள் இருக்கின்றன அல்லவா? அதற்கு ஒரு தெளிவான விடையைத்தான் நாம் சொல்ல இருக்கின்றோம். மணி அடித்து கட்டாயமாக வீட்டில் சாமி கும்பிடுங்கள். சில பேர் சொல்லுவாங்க, வீட்டில் மணி அடிக்காத மணி அடிக்காத. எனக்கு கிடையவே கிடையாது. வீட்டில் மணி அடித்து சாமி கும்பிடுங்கள். அந்த வைப்ரேஷன் இருக்கு இல்லைங்களா? நீங்கள் அந்த வைப்ரேஷன், அதாவது மணி அடிக்கும் போது எழுகின்ற ஓசை அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த சக்கரம், நம்ம மூலாதாரத்திலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆக்ஞா வரலும் இருக்கிற எல்லா சக்கரங்களையும் வந்துட்டு அலர்ட் பண்ணி கொடுக்கும் அந்த மணி ஓசை அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால தான் கோவில்களில் மணி வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம வீட்டில் அடிக்கிற மணி கூட ஒலி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், நம்மளுக்கு அந்த உணர்தல் அப்படிங்கிறது குறைவாக தான் இருக்கும். நீங்கள் கோவிலில் போய் இருக்கிற அந்த பெரிய மணி அடிங்க, கிட்டத்தட்ட ஒரு 7-8 செகண்டுக்கு வந்துட்டு அந்த ஓசையானது அங்கேயே இருக்கும். அடித்த அந்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சக்கரங்கள் எல்லாமே ஆக்டிவேட் ஆகும். ரொம்ப பொறுமையாக உற்று நோக்குனீங்கன்னா கவனிச்சுக்கலாம். அந்த வெண்கல மணி ஓசைக்கு அப்படி ஒரு தன்மை உண்டு. அதனால தான் சொல்லுவாங்க, வீட்லேயுமே மணி அடித்து சாமி கும்பிடலாம். வீட்டில் அந்த ஓசை பரவ பரவ வீட்டுக்குள்ளே இருக்கின்ற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் சொல்லக்கூடியது. ஏன்னா நம்ம எதிர்மறை சிந்தனைகள்லேயே இருக்கமா, அதனால் அங்கே அந்த அதிர்வுகள் உண்டாகத்தான் செய்யும். அந்த அதிர்வுகள் எல்லாம் போக்க வேண்டும் அப்படின்னா மணி அடித்து வீட்டில் சாமி கும்பிடலாம். நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதே போல் சங்குநாதம் அப்படிங்கிறது மிகவும் அற்புதமான தேவ ஓசை அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ கைலாய வாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரனுக்கு வந்துட்டு வாசிக்கும் போது அதில் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னா அது சங்கு தான்.
ஒரு பூஜை ஆரம்பிக்கணும்னாலும் அந்த சங்குநாதத்தை எழுப்பி தான் வந்துட்டு பூஜை ஆரம்பிப்பாங்க. அதே போல் அந்த பூஜை நிறைவு பெறுகிறது அப்படிங்கும் போது அந்த சங்குநாதத்தோட தான் நிறைவு பெறும். இன்னும் வந்துட்டு இடையில அந்த மந்திரங்கள் சொல்லும் போது, திருமுறைகள் பாடும் போது மட்டும் வந்துட்டு சங்குநாதம் எழுப்ப வேண்டாம் அப்படிம்பாங்க. ஏன்னா அதுக்கு இடையூறு ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. மற்றபடி நீங்கள் எப்பவுமே சங்குநாதத்தை எழுப்பலாம். அது மங்கள ஓசை, நல்லா தெரிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே மங்கள ஓசை. மணி அடிக்கிறதும் சரி, சங்குநாதம் எழுப்புறதும் சரி, இதெல்லாம் மங்கள ஓசை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இன்னொன்று, போகிற போக்கில் நிறைய பேர் சொல்லிட்டு போடுறாங்க, போகிறப்ப நாமம் போட்டுவிட்டு போயிடுவான், பட்டை அடிச்சு விட்டுருவான் அப்படிங்க. என்ன வார்த்தை அப்படின்ட்டு எனக்கு புரியல. இதெல்லாம் மங்களத்தோட உச்சம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அதாவது அந்த நாமமிடுதல் அப்படிங்கிறதும் சரி, நம்ம நெத்தியில திருநீர் அந்த பட்டையாக தரிக்கிறதும் சரி, அது உயர்ந்த கோட்பாடுகளை உடையது. நல்லா தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? எல்லாமே மண்ணுக்கு தான் அப்படிங்கிறத உணர்த்துறது, எல்லாமே சாம்பல் தான் அப்படின்னு உணர்த்துறது, வாழ்க்கையோட தத்துவத்தை உணர்த்துவது நாமமிடுதலும் அதே போல பட்டை தரித்தலும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். ஏன் நிறைய கிண்டலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அதுதான் பிரச்சனை. அதோட தாற்பயத்தை உணர்ந்து கொண்டு அதனோட அறிவியல் அல்லது அவங்க சொல்ற மாதிரி சயின்ஸ் ப்ரூஃப் பண்ணுங்க அப்படின்னா, விபூதியை நீ குழைச்சு பூசுன அப்படிங்கும்போது உள்ளிருக்க நீரையெல்லாம் இழுக்கிறது, தலையில நீர் கோர்த்தல் அப்படிங்கிறதே இருக்காது. அதே போல நாமமிடுதலும் அதற்காகவே வந்துட்டு செய்யப்படுகிறது அப்படிங்கிற ஆன்மீகத்தோட சேர்ந்த அறிவியலையும் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையை சொல்ல மாட்டோம். அது என்னமோ ஏமாத்துறதுக்காக அந்த வார்த்தையை கொண்டு போயிட்டாங்க. தயவு செய்து கேட்டுக்கொள்கின்றேன், ஆன்மீகத்தில் இருப்பது எல்லாம் இன்று நேற்று வந்தது அல்ல. அன்று சித்தர்களும் ஞானிகளும் இந்த உடலுக்கு எது நன்மையோ அதை ஆன்மீகத்தின் வழியாக மனித குலத்திற்கு எடுத்து இயம்பினார்கள். அதன் ஒரு பகுதிதான் திருநீரை பட்டையாக தெரித்தலும் நாமமிடுதலும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். நாமமிடுதலும் பட்டையிடுதலும் நெற்றியில் மட்டுமல்ல, அங்கங்களில் சில இடங்களில் தரிக்க வேண்டும் என்று உறுதியாக கூறுகிறார்கள். காரணம், எல்லா மூட்டுகள்லையும் வந்துட்டு நீர் கோர்த்தது அப்படின்னா பிரச்சனை வரும். அதிலிருந்து வெளியே வரணும் அல்லது அந்த பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னா இத்தனை இடங்கள்ல நாமம் தரிக்கணும், இத்தனை இடங்கள்ல விபூதி பட்டையாக இடணும் அப்படிங்கிறது அது சாஸ்திரத்திலையும் ஐதீகத்திலையும் கொண்டு வந்தாங்க. மனித உடலின் இயக்கத்தை சரி பண்ணுவதில் aanmeegam முதன்மையான இடத்தை வகித்தது, இன்றும் வகிக்கிறது அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. அப்ப சில பேர் வந்து திரித்து கூறுவதின் காரணமாக அந்த பழக்கத்திலிருந்து நாம் விடுபட்டு விடக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. சிறிய வயது முதலே குழந்தைகளுக்கு திருநீரிடும் பழக்கமும் நாமமிடும் பழக்கத்தையும் சொல்லி வளர்க்க வேண்டும். அது அவர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் அப்படிங்கிறத விட அவர்களின் அறிவு சிந்தனையும் தூண்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்போ இனிமேல் வீட்டில் வந்துட்டு மணி அடித்து சாமி கும்பிடலாமா? கட்டாயமாக கும்பிடலாம். சங்குநாதம் எழுப்பலாமா? கட்டாயமாக எழுப்பலாம். நெற்றி நிறைய விபூதி பூசலாமா? கட்டாயம் தரிக்கலாம். அதே போல் நாமம் இடலாமா? கட்டாயம் இடலாம்.
இதை மனசில் எப்பவுமே வைத்து கொள்ளுங்கள் நண்பர்களே. முடிந்த அளவுக்கு சிறு வயது முதலே குழந்தைகளுக்கு இதை பற்றின ஒரு தெளிவை உண்டாக்குங்கள். அவர்களின் மனதில் இதை பற்றிய ஒரு புரிதல் உண்டாக வேண்டும். இதெல்லாம் நம்ம பாரம்பரியம், நம்மளோட கலாச்சாரம். இதிலிருந்து நம்ம விடுபட விடுபடத்தான் நம்ம இயல்பான வாழ்க்கையிலிருந்தே தனித்து போகின்றோம், பல நோய் நொடிகளுக்கு ஆட்படுகின்றோம். இன்னும் நிறைய நம்மளோட பாரம்பரியத்தில் இருக்கிறத விட்டு விலக விலக தான் நம்மளுக்கு பிரச்சனைகளே வருது. அதனால் நாம் சார்ந்த நம்பிக்கைகள், ஒருவேளை உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் அதை பற்றி தேடுங்க. உடனே மூட நம்பிக்கைன்னு சொல்ல வேண்டாம். எல்லாமே மூட நம்பிக்கையாக இருக்காது. கண்டிப்பாக ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு பெரியோர்கள் கூறியிருந்தாங்கன்னா ஏதோ ஒரு அர்த்தம் இருந்திருக்கும். அது என்னன்னு தேடி கண்டுபிடிங்க. சில மூட நம்பிக்கைகளும் இடையே சொருகல்களாக இருக்கத்தான் செய்யும். அதனால தான் சொல்றது, தேடுனீங்கன்னா உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா அதை எடுத்து வெளி உலகத்துக்கு சொல்லலாம். அவர்கள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கும் பொழுது. இல்லை அதில் ஒரு அர்த்தமே இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பொது வெளியில் வந்துட்டு அதை பற்றி விவாதிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியாது, வேற யார்கிட்ட இருந்தாவது அதற்கான விடை கிடைக்கக்கூடும். அப்படியும் இல்லை அப்படிங்கும் போது தான் அதை சற்றே தள்ளி வைக்க வேண்டுமே தவிர எந்த ஒரு முறையையும் எந்த ஒரு பாரம்பரிய முறையையும் எடுத்ததுமே இது மூட நம்பிக்கைன்னு சொல்லும் முத்திரை குத்தி அந்நியத்துவமாக்காதீர்கள். இந்த பாரத மண்ணுக்குன்னு ஒரு பெருமை உண்டு. இந்த பாரத மண் வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு மனிதனோட ஆரோக்கியம் சம்பந்தமாகவும் நம்ம ஆன்மா சம்பந்தமாகவும் தான் கொண்டு வந்திருக்குமே தவிர அவன் ஆடம்பரத்திற்காக எதையும் கொண்டு வந்திருக்காது. அவனருளாலே அவன்தாள் வணங்கி அப்படிங்கிறது தான். இறைவனை வணங்குவதற்கு கூட அவரோட அருள் வேண்டும் அப்படின்ட்டு குறிப்பிடப்படுது. நம்மதில் நிறைய பேர் இருப்பாங்க, நெத்தி நிறைய திருநீர் பூசிக்கிட்டு தினமும் கோயிலில் போய் உக்காந்துக்கிட்டு இருக்கவங்க இருப்பாங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி இறைவனை காணக்கூடியவர்கள் இருக்க செய்வார்கள். அவங்களுக்கெல்லாம் அந்த இறைவனோட பெரும் கருணையானது கிடைத்திருக்கிறது. சிவபெருமானோட பெரும் கருணையானது அவர்களை ஆட்கொண்டிருக்கிறது விஷயம் நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். ஆனா இப்ப சில பேர் வந்து நாத்திகம் பேசுறவங்களா இருக்கட்டும், இல்ல கோயிலுக்குள்ள என்னால போக முடியல அப்படிங்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கான பர்மிஷன் அங்க இல்லை அப்படிங்கறத தான் அந்த இடத்துல நிதர்சனமா நம்ம காண வேண்டிய உண்மை அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஜென்மம் அப்படிங்கிறது எத்தனை தடக்க திரும்ப வரும்னு சொல்ல முடியாது. புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருக்கமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாகி மனிதராகி பேயாகி கணங்களாகி எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். அசையும் அசையா பொருட்களாக பல பிறவிகளை எடுத்து விட்டாலும் இந்த பிறவி அப்படிங்கிறது எத்தனாவது பிறவி, இதுக்கப்புறம் நமக்கு இருக்குமா, அந்த இறைவனை சேவிப்பதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. கிடைக்கப்பெற்ற இந்த ஒரு பிறவியை சரியாக பயன்படுத்தி கொண்டு நாம் அவரை சரணடைய முற்படும் போது நமக்கு வாழ்க்கைக்கான தெளிவு பிறக்கிறது. நம் உள்ளே இருக்கின்ற அஞ்ஞானமானது விலகுகின்றது. அதன் மூலமாக மெய்ப்பொருளை நாம் உணர்ந்து கொள்கின்றோம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்ல வர்றது.